Hi dear friends, கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai ponguthe ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. vannamaai ponguthe ennulle அத்தியாயம் இரண்டு. இரு படுக்கையறை கொண்ட சற்று விசாலமான வீடு அதிதியுடையது. ஆனால் அவளது இருப்பிடம் எப்பொழுதும் மொட்டை மாடிதான். மொட்டை மாடி ஓரத்தில் குளியலறையுடன் சேர்ந்த சிறு அறை இருக்க, ஒரு பக்கம் முழுதும் பூச்செடிகளும் இன்ன பிற செடிகளும் ஆக்கிரமித்திருந்தது. மீதி இடம் முழுதும் அவள் வரைவதற்கு தேவையான பொருட்களே இருக்கும். தாய் விசாலாட்சி, தந்தை வேல்ராஜ். அவர்களின் மூத்த மகள்தான் அதிதி. அவளுக்கு அடுத்து இரு தம்பிகள், ஸ்ரீவர்ஷன் பத்தாம் வகுப்பும் ஸ்ரீவருண் எட்டாம் வகுப்பும் படித்துக் கொண்டிருக்கின்றனர். அதிதிக்கு பள்ளிப்படிப்பு மண்டையில் எட்டாது போக பத்தாவதோடு படிப்புக்கு முழுக்கு போட்டு விட்டாள். ஆனால் ஓவியம் வரைவதில் அலாதி பிரியம். அது மற்றவர்களுக்கும் பிடித்திருக்கிறதா இல்லையா என்றெல்லாம் தெரியாது. அவளை பொறுத்தவரை பள்ளிக்காலம் தொட்டு அருகில் இருக்கும் ஒரே தோழி திலோத்தமா மற்றும் குடும்பத்தினர் எது கூறுகிறார்களோ அதுவே உண்மை. அந்தளவு அவர்களின் மீது பற்றுதல். அதி, வேல்ராஜ் மகளை அழைத்ததும் சொல்லுங்கப்பா என்று அவர் முன்னால் வந்து நின்றாள். இன்னைக்கு உன் டிராயிங் செலக்ட் ஆச்சாமா என கேட்டதில், ம் திலோ இருந்ததுனால எடுத்துக்கிட்டாங்கப்பா. இதுக்கு தான் சொன்னேன் நான் வரைஞ்சி ஏ ரூம்லேயே வச்சுக்கிறேன், எங்கேயும் கொண்டு போகலன்னு. நீங்க தான் யாருமே கேட்கல என்றாள் குறையாக. அதற்குள் ஸ்ரீவர்ஷன், அதெல்லாம் உன் டிராயிங் யாருக்கும் பிடிக்காம போகாதுக்கா. என் ஃப்ரெண்டோட அண்ணன் தான் அந்த ஆர்ட் கேலரியை நடத்துறாங்க. போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்த என் ஃப்ரெண்டே உன் painting பார்த்து மெர்சல் ஆயிட்டான். அவன் தான் எனக்கு இந்த ஐடியாவே கொடுத்தான். அதான் நானும் உன்னை ஃபோர்ஸ் பண்ணேன். நீ சரின்னு சொல்லியிருந்தா அவன்கிட்ட சொல்லி அவனோட அண்ணன் கிட்ட பேச சொல்லியிருப்பேன். நீ தான் ரெக்கமெண்டேஷன் எல்லாம் வேணான்னு சொல்லிட்ட. நீ வேணா பாரு, எக்ஸிபிஷன்ல உன் டிராயிங்க்கு நல்ல ரேட் கிடைக்க போகுது என்றான் தீர்மானமாக. அவன் சொல்லி முடிக்கும் முன்னே ஸ்ரீவருண் தமக்கையின் கையை பிடித்து கொண்டு, ஆமா ஆமா அக்கா, அண்ணா சொன்ன மாதிரி காசு வந்ததும் எனக்கு பெரிய ட்ரீட் வைக்கணும் என்று ஆஜரானான். தன் மீது இத்தனை பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்கும் தம்பிகளை எண்ணி அவள் விழிகள் கலங்கி போயிற்று. விசாலாட்சியோ, ம் அவ்வளோ பெரிய படிப்பு படிக்கிறவங்களுக்கே ஒழுங்கா வேலை கிடைக்காம இருக்கான், இதுல இவ இருக்கிறதுல தான் காசு வருதாக்கும், எதையாவது உளராம போய் படிங்கடா என அதட்டி விட்டு, அதி காலையில இருந்து இன்னும் சாப்பிடாம இருக்க பாரு, வந்து சாப்பிடு. அவனுங்க தான் சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ சொல்றாங்கன்னா நீயும் வேலை இல்லாம அடையார் வர போயிட்டு வந்திருக்க என்று கண்டித்தார்.
பின் அவளும் மற்றவற்றை மறந்துவிட்டு மீண்டும் தன் சிறிய உலகத்திற்குள் அடைந்து கொண்டாள். மறுநாளே திலோத்தமா அவளை தேடி வந்தாள். அதி, ஒரு ஹாப்பி நியூஸ் டி, ஓம் painting கையும் டுபாக்குர் ஒருத்தன் வாங்கியிருக்கான் போல, அதுவும் ஒரு லட்சத்துக்கு. அந்த கேலரியிலேருந்து காலையில எனக்கு ஃபோன் பண்ணி செக் வாங்கிக்க வர சொன்னாங்க என்றதும் அதிதி முதலில் திரு திருவென விழிக்கவே செய்தாள். நீ கலாய்க்கிறியா இல்லை சீரியஸாக தான் பேசுறியா என கேட்டவளுக்கு இன்னும் நம்ப இயலவில்லை. அடியே, எனக்கு வேற வேலை இல்லையா, நான் சீரியஸாக தான் பேசுறேன் என்றிட அதிதிக்கு நடப்பது எதுவுமே புரியவில்லை. விஷயம் கேள்விப்பட்ட தம்பிகள் இருவரும் அத்தனை மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். விசாலாட்சியோ, அவக்கிருக்கலையா வாங்கியிருக்கான், பொழைக்க தெரியாதவங்களா இருப்பாங்க போல என வாயில் கை வைக்க ஒரு நொடி அதிதியின் மனம் சுணங்கினாலும் தம்பிகளின் கூக்குரலில் அவளும் மகிழ்ந்தாள். காசோலை வாங்கவும் திலோத்தமாவையே அனுப்பியிருந்தாள் அதிதி. அவளும் அழுத்தி அழைக்காமல் பிரணீதனை காணும் பொருட்டு தன்னை சிரத்தையாக அலங்காரம் செய்து கொண்டாள். அன்று அவளை கார் பிடித்தே செல்ல சொன்ன அதிதி உற்சாகத்துடன் அடுத்த ஓவியத்தில் புதைந்து கொண்டாள். கேபில் சென்றதால் போட்ட லிப்ஸ்டிக் கூட அழியவில்லை திலோத்தமாவிற்கு. அவளை ஏற இறங்க பார்த்த பிரணீத்தன், நான் உன்னை வர சொல்லல, ஆர்டிஸ்டை தான் வர சொன்னேன் என்றான் அழுத்தத்துடன். அதில் முகம் சிரித்தாலும், நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன் சார், அவ வரவே இல்லை, என்னதான் வாங்க சொன்னா என்றதில் அவனுக்கும் கடுப்புதான். ஏன் மகாராணிக்கு வந்து பார்க்க முடியாதோ என்று. மேலும் கண்காட்சி நடக்கும் முன்னமே ஆர்ட் கேலரியின் முறைப்படி போடப்பட்ட அக்ரிமெண்ட்டும் திலோத்தமாவின் பெயரிலேயே இருந்ததில் அவனும் அதற்கு மேல் கேள்வி கேட்காமல் திவாகரிடம் காசோலையை கொடுக்குமாறு பணித்தான். பிறகு, திவா, ஆர்டிஸ்டோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் எழுதி வாங்கிக்க என்றதில் திலோத்தமா, அவகிட்ட ஃபோனெல்லாம் இல்லை என்று விட சுத்தம் என்று மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான். ஓகே லுக், அடுத்த மாதம் பெங்களூர்ல எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறோம், ஸோ உன் ஃப்ரெண்டை painting ரெடி பண்ண சொல்லு. பட் அடுத்த தடவை கண்டிப்பாக அக்ரிமெண்ட் அவ பேரில் தான் இருக்கும் அண்ட் அந்த டிராயிங்கில் அவளோட சிக்னேச்சர் இருக்கணும் என்று கண்டிப்பாக கூறிவிட திலோத்தமாவிற்கு இது ஏதடா புது பிரச்சனை என்றிருந்தது. முதலில் அவள் ஓவியத்திற்கு இத்தனை பணம் வந்ததையே அவளால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. இதில் மீண்டும் மீண்டும் அல்லவா இவன் வரைய கூறுகிறான். ஐயோ சார், அவ வரைஞ்சதுலேயே இதுதான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு, மற்றதெல்லாம் ஏனோ தானோன்னு தான் இருக்கும் சார் என்று ஆட்டத்தை கலைத்துவிட முயல, அதை பார்த்து முடிவு பண்ண வேண்டியது நான் என்றான் அர்த்த பார்வையுடன். அதில் எரிச்சலை அடக்கியவள் மீண்டும் கேப் பிடித்து வீட்டிற்கு சென்று காசோலையையும் அதிதியிடமே கொடுத்தாள். அதிதியோ, இதையே என்கிட்ட கொடுக்கறதிலோ அப்பா கிட்ட கொடு, நியாயமா இது உனக்கு தான் சேரணும், எனக்காக எவ்வளோ அலைஞ்சிருக்க என தோழியை எண்ணி பெருமை கொண்டவளோ மீண்டும் அவளிடமிருந்தே ஓவியம் கேட்டதை எண்ணி குதூகலித்தாள்.
மீண்டும் கேட்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் பிடித்திருக்கிறது என்றுதானே அர்த்தம் என்று முகம் மலர்ந்து விட்டது. கடைசி வரை அந்த காசோலையை அவள் கையில் வாங்கவே இல்லை. நாட்களும் நகர அடுத்ததாக ஒரு ஓவியத்தையும் வரைந்து முடித்திருந்தாள். அதையும் திலோத்தமாவிடமே கொடுத்து அனுப்பிவிட அவளை கண்டதில் பிரணீதன் தான் எரிச்சலுற்றான். மற்ற ஓவியர்களும் சில நேரம் யாரிடமாவது கொடுத்து அனுப்புவார்கள்தான். ஆனால் அப்போதெல்லாம் வராத கோபம் ஏனோ இப்போது வந்தது. அதனை ஆராய்ந்து நேரத்தை வீணாக்க விரும்பாமல் ஓவியத்தை பார்த்தவனின் முகத்தில் இம்முறையும் வியப்பு. சலசலவென ஓடும் நீரோடையின் ஓரத்தில் கல்லொன்றில் காலை கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள் பெண்ணொருவள். அவள் அணிந்திருந்த புடவை மெல்ல விலகி மெல்லிடையை பிரதிபலிக்க கைகளோ நீரை முகத்தில் தெளித்துக் கொண்டிருந்தது. கண்களை இறுக்கி மூடி சிறு புன்னகை தேங்கிய முகத்துடன் ஜில்லென்ற தண்ணீரின் ஸ்பரிசத்தை வெளிப்படுத்திய அம்முகம் அவனை தடுமாற வைத்தது. மூச்சை பிடித்து இழுத்தவன் ஓவியத்தின் கீழே ஒரு ஓரத்தில் அவளது பெயரை கோழிக்கிருக்குவது போல எழுதியிருந்ததை பார்த்தான். அது கூட அவனுக்கு ரசனையாகத்தான் இருந்தது. அதிதி ஒரு முறை தனக்குள் சொல்லி பார்த்து கொண்டவன் நிச்சயம் அவளை சந்தித்தே ஆக வேண்டும் என குறித்து கொண்டான். அதன் பிறகு வேலையில் தன்னை புதைத்து கொண்டவன் அடுத்த ஒரு மாதம் முழுக்க பெங்களூரிலேயே நாட்களை கடத்தினான். அங்கிருந்தும் அதிதியின் ஓவியம் விற்கப்பட்டு விட்டதாக திலோத்தமாவிற்கே போன் வந்ததில் அவளுக்கு பொறுமியது. அதுவும் முழுதாய் இரண்டு லட்சங்கள். இதெல்லாம் யாருடா வாங்குறா என கடுப்பாகியது அவளுக்கு. இம்முறை அதிதியிடம் ஓவியம் சொற்ப விலைக்கே விற்கப்பட்டது என்றும் இனிமேல் அவர்களுக்கு வரைந்து தர வேண்டாம் என்றும் கூறிவிட்டதாக சொன்னதில் மீண்டும் ஒரு சோர்வு ஏற்பட்டது அதிதிக்கு. அதே போல திவாகரிடமும் அதிதி இனிமே உங்க ஆர்ட் கேலரிக்கு எந்த ஓவியத்தையும் வரைய போவதில்லை என்று விட்டதாக கூறியதில் அதனை கேட்டு பிரணீதனுக்கும் கோபம் எழுந்தது. அதில் அவனும் சரியென விட்டுவிட்டான். மாதங்கள் உருண்டோடி இருக்க சில நாட்கள் மகிழ்ச்சியுடன் வலம் வந்த அதிதி மீண்டும் தனக்குள் நத்தையாக சுருண்டிருந்தாள். பல ஊர்களில் சுற்றி கொண்டிருந்த பிரணீதனுக்கு அப்போதுதான் சிறிது ஓய்வு கிடைத்தது. பூந்தமல்லியில் அமைந்திருந்த தனது வீட்டு தோட்டத்தின் முன்பு ஆசுவாசமாக அமர்ந்தவனை இடித்துக்கொண்டு அமர்ந்தான் சுதிர். வீட்டுல இடமே இல்லையாடா? விளையாட்டாக தம்பியை வாரியதில் இடம் இருந்து என்னன்னா பண்ண, நீ தான் வீட்டிலே இருக்க மாட்டேங்கிற, எப்ப பாரு ஆர்ட் கேலரி, ஆர்ட்டு, paint, ப்ரெஷ்ஷுன்னு சுத்துற என்று சுதிர் உதட்டை குவித்து முறைத்தான். அதில் கண்ணோரம் சுருங்க சிரித்த பிரணீத்தன், அதுதானடா என் வேலையே. சரி, எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆயிட்டியா? இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கு பப்ளிக் எக்ஸாம்க்கு என்று விவரம் கேட்டிட, ஓ எந்த பேஜ் நம்பர்ல என்ன ஆன்சர் இருக்குன்னு கேட்டா கூட யோசிக்காம சொல்லுவேனே என்றவனை கண்டு குறுநகை புரிந்தவன், அதுக்கு பேரு படிக்கிறது இல்லடா, குருட்டு மனப்பாடம் பண்றது என்று கேலி செய்தான்.
தமையனுக்கு அழகு காட்டிய சுதிர் கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள் இளையவன். ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தவர்கள். பிரணீத்தனின் தாத்தா சிதம்பரம் மரணித்த பிறகு ஆளுக்கொரு திசையில் பறந்துவிட அவனது தந்தையும் சுதிர் பிறந்த சில மாதங்களில் வேறொரு பெண்ணை தேடி போய்விட்டார். அதில் நொடிந்து போனது என்னவோ பிரணீத்தனின் தாய் அமிர்தாதான். இருப்பினும் இரு மகன்களுக்காகவும் செயற்கை புன்னகையை உதட்டில் பொருத்தி வாழ பழகி கொண்டார். வருடங்கள் கழிந்த நிலையில் இருவரும் அவரது உயிர்ப்பை மீண்டும் கொண்டு வந்ததில் இப்பொழுது முற்றிலும் கணவரை மறந்து மகன்களுடன் ஐக்கியமாகிவிட்டார். கையில் தேநீர் கோப்பைகளுடன் தன் இரு புதல்வர்களின் அருகில் அமர்ந்த அமிர்தா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் தனியா ஊர் சுத்துறதா இருக்க பிரணி என கேட்டார். நான் உங்களையும் தான் வர சொன்னேன், நீங்க தான் இந்த குட்டி பிசாச கூட இருந்து பாத்துக்கணும்னு சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க என்று குறைப்பட்டதில் சுதிர் முறைத்தான். நான் குட்டி பிசாசுன்னா நீ பெரிய பிசாசன்னா, நான் சின்ன பையன்ல, என்னை விட்டுட்டு அம்மா எப்படி போவாங்களாம் என்று அமிர்தாவின் தோளில் சாய்ந்து கொள்ள, ஆமாமா இப்பதான் ஃபீடிங் பாட்டில்ல குடிக்கிற குழந்தை பாரு, பதினஞ்சு வயசாயிடுச்சு, இன்னும் சின்ன பையனா, இன்னும் ரெண்டு வருஷம் தாமா உங்களுக்கு டைம், இவன் காலேஜ் போக ஆரம்பிச்சதும் நீங்களும் என் ஆர்ட் கேலரி எல்லாத்துக்கும் வரீங்க, நம்ம இந்தியாவே ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம் என்றான் உறுதியாக. அதில் இருவரும் தலையில் அடித்து கொண்டனர். இந்த வயசுல நான் வந்து என்ன பிரணி பண்ண போறேன் என்றவருக்கு சிரிப்பும் வந்து என்றவருக்கு சிரிப்பும் வந்துவிட சுதிர்தான், இதுக்குதான் உயிரில்லாத டிராயிங்கையே வெறிச்சு பார்க்காம சுத்தி முத்தி இருக்கிற பொண்ணுங்களையும் பார்க்கணும்னு சொல்றது பாரு, அம்மா உன் கல்யாண விஷயத்த இன்டைரக்டா சொல்றது கூட உனக்கு புரியல என்று கிண்டல் அடித்தான். அது அவனுக்கும் புரியாமலா இருக்கிறது. அதனை விடுத்து டிராயிங்க்கு உயிரில்லைன்னு யாரு சொன்னது என்று தம்பியிடம் சண்டைக்கு நிற்க அவனும் விடாமல் பேசியதில் இருவரையும் தடுத்து நிறுத்துவதற்குள் அமிர்தாவுக்குத்தான் போதும் போதும் என்றானது. ஐயோ பிரணி, நீயும் சின்ன பையன் மாதிரி அவன்கிட்ட மல்லுக்கு நிக்காத, சுதிர் அமைதியாரு என்று இருவரையும் போலியாய் அதட்டியவர், இப்படி பேச்ச மாத்தி விட்டு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம எஸ்கேப் ஆகாத பிரணி என்று மகனை முறைத்தார். அதில் பொங்கிய சிரிப்பை அடக்கியவன், சரி விடுங்க, அடுத்த தடவை தனியா போகாம கூட ஒரு பொண்ணையும் கூட்டிட்டு போயிடுறேன், சிம்பிள் என கேலி செய்தவனுக்கு நிஜத்தில் அதுவே நிகழப்போகிறது என்றுதான் தெரியவில்லை. தொடரும்.